ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திரு ஜே கிரேக் ஹார்வி மதுரையில் உள்ள மதுரா மில்ஸ் வளாகத்தில் அகழ்வாராய்ச்சியின் போது பதினோரு ரோமானிய தங்க நாணயங்களை கண்டெடுத்தார். நாம் ஏற்கனவே பார்த்தது போல இதில் ஏழு நாணயங்கள் பேரரசின் முகத்தில் சிதைக்கப்பட்ட வெட்டுக்குறி இருந்தது. இந்த செங்குத்தான உளிவெட்டுகள் தங்கத்தின் தரத்தை சோதிக்க ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் சிதைக்கப்பட்ட நாணயங்கள் அனைத்திலுமே வெட்டப்பட்ட உளி அடையாளம் பேரரசரின் தலையிலேயே உள்ளது, நாணயத்தின் ஏனைய பகுதிகளில் இல்லை. இதை கவனத்தில் கொள்ளும்போது இதை வேண்டுமென்றே செய்யப்பட்டுள்ளன என்பது நமக்கு புரிகிறது. இதற்கு காரணம் என்னவென்று அறுதியிட்டு கூற முடியாவிட்டாலும் இந்த சிதைக்கப்பட்ட நாணயங்கள் சங்க காலத்தில் ரோமானியர்களிடமிருந்து பண்டமாற்று வர்த்தக முறையில் பாண்டிய ராஜ்யத்தால் பெறப்பட்டவையாகும். பாண்டியர்கள் நாணயங்களை பெற்றவுடன் இரு காரணங்களுக்காக அதை சிதைத்திருக்கலாம். ஒன்று, தங்கத்தின் தரத்தை சோதிக்க. ரெண்டு, ரோமானிய சக்கரவர்த்தியின் தலையில் வெட்டப்பட்ட அடையாளம் அவர்களுக்கு நிலத்தின் மேல் எந்த அதிகாரமும் இல்லை, மாறாக உள்ளூர் வணிகத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது என்பதை குறிப்பதற்காகவும் இவ்வாறு செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பிரபலமான புதுக்கோட்டை புதையல்ல பல சிதைக்கப்பட்ட ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது கருக்காக்குறிச்சி கிராமத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அத்தோட புதையல்ல ஐநூற்றி மூணு தங்க நாணயங்கள் கிடைத்தன. அதில் நானூறுக்கும் மேற்பட்ட நாணயங்கள் சிதைக்கப்பட்ட நாணயங்கள். இவற்றில் இருபதுக்கும் மேலான நாணயங்கள் புதுக்கோட்டை ராஜாவான ராஜா மார்த்தாண்ட தொண்டைமானால் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டு இன்னைக்கு பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. இப்புதையல்ல ரெண்டு நாணயம் சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரை திருமங்கலம் அருகே உள்ள மலையடிவாரத்தில் ரோமானிய மன்னர் ஜெனோ காலத்து தங்க சொலிடஸ் நாணயம் மற்றும் பிற வெள்ளி நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. சொலிடஸ் அப்படிங்கிறது நாலு முதல் நாலரை கிராம் எடை கொண்டது, அதாவது அவுரியில் பாதி. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் புகழ்பெற்ற நாணயவியல் அறிஞர் திரு வால்டர் எலியட் மதுரையில் கண்டுபிடிக்கப்பட்ட நாற்பத்தி ஒன்பது ரோமானிய தங்க அவுரி நாணயங்கள் கொண்ட புதையலை பற்றி குறிப்பிட்டிருக்கார். அதில் இருபத்தெட்டு சென்னை அருங்காட்சியகத்துக்காக வாங்கப்பட்டதாகவும், இருபது மதுரையில் உள்ள ஒரு நாணய சேகரிப்பாளரால் வாங்கப்பட்டதாகவும், மற்றும் ஒரு நாணயம் திரு எலியட் அவர்களே வாங்கி கொண்டதாகவும் தன் புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கார்.